அன்பு சகோதரர்களே, வாழ்க்கை என்றால் அது எளிதல்ல. சவால்கள், தோல்விகள், பிரச்சனைகள் இவைதான் நம்மை சோதிக்கிறது. ஆனால் ஒரு ஆணின் வலிமை அவன் எத்தனை முறை விழுந்தான் என்பதில்தான். சமுதாயம் நம்மிடமிருந்து பல எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறது. குடும்பத்திற்காக உழைப்பது, பொறுப்புகளை சுமப்பது, கனவுகளை அடைவது, இவை அனைத்தும் எளிதல்ல. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், அழுத்தம் இருக்கும் இடத்தில்தான் வைரம் உருவாகிறது. அதுபோல உங்கள் போராட்டங்கள் தான் உங்களை வலிமையானவராக மாற்றுகிறது. உங்கள் வாழ்க்கையில் தோல்வி வந்தால் அதை பார்த்து பயப்படாதீர்கள். தோல்வி என்பது ஒரு பாடம். அது உங்களை அடுத்த வெற்றிக்கான பாதையில் வழிநடத்தும். உண்மையான ஆண் என்பவன் தனது குடும்பத்தை காப்பதோடு மட்டுமல்லாமல் தனது கனவுகளையும் காக்கிறான். உங்களின் உழைப்பு, உங்களின் வியர்வை, உங்களின் தியாகம் இவையே உங்கள் வெற்றியின் அடித்தளம். எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள், செய்வது கடினமென்றால் அதுவே செய்ய வேண்டியது. வலிமையான ஆண்கள் சாவல்களை பார்த்து ஓடுவதில்லை, அதை வெல்ல முயற்சிப்பார்கள். ஆகையால் உறுதியுடன் நின்று உழைத்து உங்கள் கனவுகளை நிஜமாக்குங்கள். உங்களால் முடியும். உங்களால் மட்டுமே முடியும்.